இரட்டிப்பான நன்மையை தருவேன் என்றீரே, இன்றைக்கே தருவேன் என்று வாக்குரைத்தீரே. இழந்ததை திரும்ப தருவேன் என்று சொன்னீரே, இரட்டிப்பான பங்கையும் தந்திடுவாரே.
மார்க்கு 11வது அதிகாரம் அதனுடைய 24வது வசனம், நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவருடைய பாதத்திலே, ஆண்டவருடைய சமூகத்திலே நீங்கள் மன்றாடி கொண்டிருக்கிற காரியத்தை ஆண்டவர் உங்களுக்கு வாய்க்க பண்ண போகிறார். நீங்கள் ஆண்டவரிடத்திலே எதை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களோ, என்ன காரணத்திற்காக அவரை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறீர்களோ, எதை நினைத்து புலம்பி அழுது கொண்டிருக்கிறீர்களோ, அதை தேவன் உங்களுக்கு தரப்போகிறார். ஒருவேளை நீங்கள் இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் மிகவும் சோர்ந்து போயிருக்கலாம், கவலையோடு கூட இருக்கலாம், ஏதோ ஒரு பிரச்சனை உங்களோடு கூட போராடி கொண்டிருக்கலாம். எதை குறித்தும் நீங்கள் பயப்படாதீங்க. ஆண்டவர் மேல நம்பிக்கையா இருங்க, ஆண்டவர் மேல விசுவாசமா இருங்க. நீங்கள் கேட்டு கொண்டதை ஆண்டவர் உங்களுக்கு தருவார். அவர் ஒரு நாளும் உங்களுக்கு இல்லை என்று சொல்லுவதில்லை, நான் உனக்கு தருவதில்லை என்று சொல்லுவதும் இல்லை. அவர் உங்களுக்கு நிச்சயமாக ஆண்டவர் தருவார். எதை கேட்கிறீர்களோ, எந்த காரியத்தை நினைத்து நீங்கள் தேவ சமூகத்திலே முழங்கால் படியிட்டு அல்லது உங்களுடைய அறை வீட்டுக்குள்ளே நீங்கள் அழுது ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறீர்களோ, அல்லது அவருடைய சமூகத்திலே அவருடைய பாதத்திலே அமர்ந்து காத்திருந்து ஜெபித்து கொண்டிருக்கிறீர்களோ, என்னுடைய விண்ணப்பத்திற்கு பதில் தாரும், என்னுடைய வேண்டுதலின் சத்தத்திற்கு பதில் தாரும், என் மன்றாட்டு நிறைவேற வேண்டும், நான் கேட்கிற காரியங்கள் எனக்கு வாய்க்கப்பட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கிற உங்க வாழ்க்கையிலே நீங்கள் நம்பிக்கையோடு, விசுவாசத்தோடு, ஆண்டவர் மேல பற்றுதலோடு, ஆண்டவர் தருவார் என்கிற ஒரு எதிர்பார்ப்போடு, ஒரு வாஞ்சையோடு கூட நீங்கள் காத்திருங்கள். நிச்சயமாய் நீங்கள் கேட்டதை ஆண்டவர் உங்களுக்கு தருவார். எனக்கு நல்ல ஒரு ஏற்ற துணை வேண்டும், எனக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்க வேண்டும், என் பொருளாதாரம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், என் சம்பத்து உயர வேண்டும், என் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படணும், என் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் மாற்றும், எனக்கு பாஸ்போர்ட் கிடைக்கணும், எனக்கு விசா கிடைக்கணும், தேவன் எனக்கு எதிர்பார்த்ததை என் வாழ்க்கையிலே நிறைவேற்ற வேண்டும் என்று மிகுந்த ஆவலோடு, மிகுந்த கண்ணீரோடு, மிகுந்த வாஞ்சையோடு நீங்கள் செபித்துக் கொண்டிருக்கிறீங்களா? நிச்சயமாய் நீங்கள் கேட்டதை தருவார். ஆண்டவர் ஒரு நாளும் இல்லை என்று சொல்லுவதில்லை. அதை நீங்கள் பெற்றுக்கொள்ள போகிறீங்க. விசுவாசத்தோடு இருங்க. இந்த வசனத்தின்படி ஆண்டவரிடத்துல அவரை நோக்கி கூப்பிடுங்க. நிச்சயமாய் நீங்கள் கேட்டதை அவர் உங்களுக்கு தருவார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின்படி நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வீர்கள் என்று வேதம் சொல்லப்பட்டது போல, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளும் உம்முடைய சமூகத்தில் கேட்கிறதை நீர் அவர்களுக்கு கொடுக்கும்படியா செபிக்கிறோம். எதிர்பார்க்கிறதை அவர்கள் பெற்றுக்கொள்ளட்டும். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.